வணக்கம் நண்பர்கள். காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலில் ஒரு உண்மையான ரியல் ஹீரோ மரணம் அடைந்திருக்கிறார். அந்த ரியல் ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குதிரையை வச்சு தன்னுடைய பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற சுற்றுலா பயணிகளை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு ஏற்றி சென்று அதன் மூலமாக கிடைக்கிற வருமானத்தை வச்சு தன்னுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு ரியல் ஹீரோ மரணம் அடைந்திருக்கிறார். எப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் 4 பேர்கள் அந்த சுற்றுலா தலத்துக்கு சென்று அங்கே இருக்கிற அப்பாவி மக்களை எல்லாமே எந்த மதத்தினர் சேர்ந்த அப்படின்னு கேட்டு ஒவ்வொருத்தரும் சுட்டு கொண்டிருக்காங்க. அந்த இடத்துக்கு போன இந்த சுற்றுலா பயணிகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குதிரையில கூட்டிட்டு போற இந்த கைடு அங்க இருக்க தீவிரவாதிகளுடைய கையில இருந்து AK-47 பிடுங்கி அவர்களை தடுக்க நினைச்சிருக்காரு. அதன் காரணமாக அந்த சையத் அடில் ஹுசேன் என்ற காஷ்மீரை சேர்ந்த அப்பாவி இளைஞர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இதுல ஒன்று நன்றாக புரிகிறது. மரணமடைந்த இளைஞரும் முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவர், அந்த தீவிரவாதிகளும் முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவர்கள். தீவிரவாதிகளுக்கு மதமெல்லாம் ஒரு தடையே கிடையாது. அவர்களுக்கு எந்த விதமான மதம் ஜாதி எதுவுமே அவர்களுக்கு கிடையாது. அவர்களுக்கு ஒரே ஒரு மதம் தான், தீவிரவாதிகள் அப்படிங்கிற ஒரே மதம் தான் அவர்களுக்கு. கண்ணுக்கு முன்னால் தெரியுது அப்பாவிகளை சுட்டுக் கொல்லணும் அப்படிங்கிறது தான் அவர்களுக்கு இடப்பட்ட கட்டளை. அதை சரியாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை போலவே சையத் அடில் ஹுசேன் அவர்கள் ஒரு சிறந்த தியாகி அப்படின்னு நான் குறிப்பிட்டதுக்கு காரணம், இராணுவத்தினுடைய கடமை அங்கே இருக்கிற காஷ்மீரில் இருக்கிற அப்பாவி மக்களை தீவிரவாதிகளிலிருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த இராணுவ வீரர்களுடைய கடமை. ஆனால் இந்த அப்பாவினுடைய கடமை தன்னுடைய குடும்பத்திற்கு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த அப்பாவினுடைய கடமை. அவர் நினைச்சிருந்தா அந்த தீவிரவாதத்தை கும்பலிலிருந்து அந்த அப்பாவிகளை காப்பாற்றாமல் தானும் வெளியேறி இருக்கலாம். அப்படி வெளியேறாமல் அங்கே மாட்டிட்டு இருக்கிற வெளி மாநிலத்தில் இருந்த அப்பாவி சுற்றுலா பயணிகளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவர்களுடைய துப்பாக்கி பிடுங்கி அவர்கள் உயிருக்காக போராடிய அப்பாவி உயிர்களுக்காக போராடியவர் தன்னுடைய உயிரை விட்டிருக்கிறாரு. அதனால தான் அவர் ஒரு போர்க்குணம் படைத்த ஒரு தியாகி அப்படின்னு நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதுதான் உண்மையும் கூட. அடுத்ததாக ஒட்டுமொத்த காஷ்மீர் மக்களுமே இப்பொழுது ஹிந்துஸ்தான் அப்படின்னு முழக்கம் எழுப்பியிருக்காங்க. அந்த முழக்கம் பாகிஸ்தானுடைய கன்னத்துல பளிர் என்று அரைஞ்சிருக்கும்னு அப்படின்னு நினைக்கிறோம். இதை இருந்தாலும் இனிமேலும் பாகிஸ்தான் திருந்து கொள்ளும்னு கேட்டீங்கன்னா திருந்த மாட்டாங்க. காஷ்மீரை கருத்தில் கொண்டு தீவிரவாத செயல்களை முன்னெடுத்து வரும் பாகிஸ்தான் என்னைக்குமே திருந்த போவதில்லை. இஸ்ரேல் எப்படி காசாவை ஒட்டுமொத்தமாக அழித்ததோ அதே போல இந்தியா இந்த தாக்குதலுக்கு பிறகு ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும், அதாவது பாகிஸ்தானில் இருக்க கடைசி தீவிரவாதி அழியும் வரை இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து அங்கே இருக்கிற தீவிரவாத குழுக்களை அழிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு இந்தியனுடைய ஒவ்வொரு உலக மக்களுடைய நிலையாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த சையத் அலி ஹுசேனுக்கு வயதான தாய் தந்தை இருக்காங்க, மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமே இவருடைய வருமானத்தை நம்பி தான் இருக்கிறது. இவர் டூரிஸ்ட் கைடுங்களுக்கு டூரிஸ்டாக இருந்து அந்த குதிரையில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டூரிஸ்டை கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்டுட்டு அதில் சம்பாதிக்கிற வர வருமானத்தை நம்பி தான் ஒட்டுமொத்த குடும்பம் இருக்கிறது. இவருடைய மரணத்திற்கு பிறகு அந்த குடும்பம் இப்போ நிற்கதியாக இருக்கிறது. இதுதான் ஒவ்வொரு காஷ்மீர் மக்களுடைய நிலை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். காஷ்மீர் மக்கள் ஒரு 75 வருஷமாக சிறிது சிறிதாக ஏராளமான தீவிரவாத தாக்குதல்னால அமைதி இருந்திருக்காங்க. அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கிறது. ஆர்டிகல் 370 நீக்கப்பட்ட பிறகு ஒட்டுமொத்தமாக இந்திய இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள காஷ்மீர் கொண்டு வரப்பட்டது. அதனால ஒரு 5-6 வருஷமாக தான் கொஞ்சம் நிம்மதியாக காஷ்மீர் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவர்களுடைய நிம்மதியான வாழ்க்கையை குலைத்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளை காஷ்மீருக்குள் அனுப்பி ஒரு அமைதியற்ற சூழ்நிலையை காஷ்மீரில் உருவாக்கி அதன் மூலமாக பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் நடத்த நினைக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் காஷ்மீரில் இப்போ நடந்திருக்க தீவிரவாதம். அடுத்ததாக பெங்களூரை சேர்ந்த பெண் தன்னுடைய மகன் மற்றும் கணவரோட சுற்றுலா போயிருக்காங்க. கணவர் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார். அதன் பிறகு அந்த பெண்ணை அங்கே இருக்க உள்ளூர் முஸ்லீம் மக்கள் எல்லாமே, அதாவது குடும்பத்தினர் காப்பாற்றி உணவளித்து அந்த பெண்ணை அந்த தீவிரவாதிகளிலிருந்து காப்பாற்றி ஊருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அந்த பெண் கூறும் பொழுது இவர்கள் தான் என்னுடைய உண்மையான சகோதரர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படிதான் ஒவ்வொரு காஷ்மீர் மக்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மற்ற மாநிலத்திலிருந்து வர காஷ்மீருக்கு சுற்றுலா வர மக்களை. ஆனால் தீவிரவாதிகள் அதை கெடுக்க வேண்டும், அதாவது காஷ்மீர் மக்களை இந்தியாவிலிருந்து தனிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு தான் அவர்களுடைய குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானில் இருக்க அப்பாவி மக்களை எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் மூளை சலவை செய்து அவர்களை இந்தியாவுக்கு காஷ்மீருக்கு அனுப்பி தீவிரவாத செயல்களை செய்ய ஊக்குவிக்கிறது பாகிஸ்தான் இராணுவமும் பாகிஸ்தானுடைய அரசியல்வாதிகளும். ஏன்னா அதை வச்சு தான் அங்கே அரசியலே நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாகிஸ்தானுடைய நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் சீர்குலைஞ்சிருக்கு. விண்ணை முட்டும் அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது. மக்கள் எல்லாமே கோபத்தில் இருக்காங்க ஆளும் கட்சியினர் மீது, அரசியல்வாதிகள் மீது. அப்படியே மக்களுடைய கோபத்தை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்ச நாளாக அமைதியாக இருந்த காஷ்மீர் தீவிரவாதத்தை மறுபடியும் குற்றவாளிகளை, இளைஞர்களை, பாகிஸ்தானை சேர்ந்த இளைஞர்களை மூளை சலவை செய்து தீவிரவாத செயலில் ஈடுபடுத்தியிருக்கிறாங்க. இதன் மூலமாக ஒன்று நன்றாக தெரிகிறது, உலகம் முழுக்க பாகிஸ்தான் தீவிரவாதத்தால் அனைத்து நாடுகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானை உலக நாடுகள் ஒரு தீவிரவாத நாடு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணி அந்த நாடை தனிமைப்படுத்த வேண்டும். அதே போலவே உலக நாடுகள் எல்லாம் எப்படி பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டதோ அதே போல பாகிஸ்தானுடைய நட்பு நாடாக இருந்த ஆப்கானிஸ்தான் மிகப்பெரிய அளவில், அதாவது பாகிஸ்தானை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தான் தீவிரவாதத்தால் பாதிப்படைந்திருக்கிறது. பாகிஸ்தானில் இருந்த ஆப்கானிஸ்தானத்தை சேர்ந்த 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அன்றாட உணவுக்கே மிகப்பெரிய போராட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த சமயத்தில் இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு உதவி செய்து ஆப்கானிஸ்தானுடைய உதவியுடன் பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்தை அழிக்க வேண்டும். அதுதான் ஒரு பாகிஸ்தானுக்கு ஒரு இறுதி முடிவாக இருக்கும். எப்படி இஸ்ரேல் காசாவில் உள்ள கடைசி தீவிரவாதி அழிக்கும் வரை போர் நடத்தியதோ, அதே போல இந்திய இராணுவம் கடைசி பாகிஸ்தான் தீவிரவாதி அழியும் வரை அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே அமைதி ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இந்த குதிரை வீரர், இந்த குதிரை வச்சு வருமானம் என்று சீட்டுகின்ற அந்த கைடு உண்மையிலேயே ஒரு ரியல் ஹீரோ என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.